Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் சேலைக்கெல்லாம் ஓரம் அடிக்கணும்னா நம்ம தையல் மிஷின் வச்சுருந்தா நமக்கு தைக்க தெரிஞ்சால் நம்ம அதில் அடிச்சுக்குவோம். அப்படி தைக்க தெரியாதவங்க, தையல் மிஷின் இல்லாதவங்க கடைகளில் கொடுத்து ஓரம் அடிச்சுக்குவாங்க. இப்போ வந்து ஒரு புடவைக்கு ஓரம் அடிக்கிறது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கம் வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து வாங்குறாங்கங்க ஒரு சேலைக்கு ஓரம் அடிக்கவே. ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் ரெண்டு ஈஸியான மெத்தட் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு தையல் மிஷின் தேவையே இல்லைங்க. எல்லாருமே ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஓரம் அடிச்சுக்கலாம். இது எப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்துடலாங்க. அதுக்கு நான் இந்த சாரீ தாங்க எடுத்திருக்கேன். இந்த சாரியோட பேக் சைடு இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம கிட்ட வச்சுக்கோங்க. நல்ல பக்கத்தை வந்து கீழோரமாக வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நான் வந்து பேக் சைடு உள்ள பக்கத்தை வந்து என்னோடய பக்கமாக வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இதோட ஓரத்தை ஃபஸ்ட்டு கால் இன்ச் அளவுக்கு மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுட்டு திரும்பவும் வந்து இன்னொரு கால் இன்ச்சுக்கு வந்து இதை அப்படியே வந்து மறுபடியும் மடிக்கணுங்க. அதாவது நம்ம தையல் மிஷினில் தைச்சா எப்படி வந்து ரெண்டு மடிப்பு மடித்து தைப்போமோ அதே போல் தாங்க, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது, அதே மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு மடித்த பிறகு நம்ம இதை கையாலே ஸ்டிச் பண்ண போகிறோங்க, ஊசி நூல் கொடுத்து. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் நினைப்பீங்க, அதெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க, கஷ்டம்லாம் இல்லவே இல்லை. இப்போ வந்து நான் ஊசியில் நூல் கோத்துருக்கேன் பாருங்கள். நல்லா ரெண்டு நூலாக வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி நூல் பார்த்து கோத்துக்கோங்க. நான் ரெண்டு நூலாக தாங்க கோத்துருக்கேன் ஊசியில். இதுக்கு வந்து நீங்கள் எந்த சாரீ எடுக்கிறீங்களோ அந்த சாரீக்கு தகுந்த மாதிரி அதே கலர் நூல் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக டிஃப்ரெண்ட்டான கலரில் எடுத்திருக்கேன் நூல். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச் நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறது தெரியும். இப்போ அடுத்ததாக ஃபஸ்ட்டு இதோட ஓரத்தில் இந்த மாதிரி குத்தி விட்டுக்கணுங்க. ஊசியை குத்தி விட்டு பின்பக்கமாக இழுத்துக்கலாம். இப்போ அதே போல் இந்த சைடு வந்து அடியிலேருந்து ஊசி குத்தி மேல் பக்கமாக இழுத்துக்கலாம். வீடியோ வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள், அப்போ தான் வந்து நான் எப்படி ஸ்டிச் போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ இதோட ஓரத்துலேருந்து ஒரு அரை இன்ச் கேப்பில் வந்து நம்ம மறுபடியும் வந்து அந்த ஊசியை குத்தி கீழே இழுக்கணுங்க. குத்தி கீழே இழுக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நூலும் இருக்குது பாருங்கள், இதுக்கு இடையில வந்து அப்படி ஊசியை வந்து இழுத்துடணுங்க. இப்படி இழுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் வந்து விழுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஊசியை வந்து இடையில வந்து இழுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்டிச் வரும். இப்போ இந்த ஸ்டிச் வந்து நகராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு ஸ்டிச் வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இந்த ஓரத்துலேயே வந்து நம்ம அது மாதிரி குத்தி இழுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, இந்த ஸ்டிச் வந்து நகர்ந்து போகாது. அதே போல் அடுத்த அடுத்த பக்கம் வந்து அதே போல் ஒரு அரை இன்ச் கேப்புக்கு வந்து தள்ளி அந்த ஊசியை வந்து அடிப்பக்கமாக இழுத்து இந்த ரெண்டு நூலுக்கு இடையில் வந்து அந்த ஊசியை வந்து இழுத்துடணுங்க.
இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அதே போல் ஸ்டிச்சிங் வருங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஸ்டிச் நகராமல் இருக்கிறதுக்கு மறுபடியும் இதோட ஓரத்தில் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஸ்டிச்சிங் தாங்க. தையலே வந்து தெரியாது, எனக்கு தைக்கவே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த ஸ்டிச்சிங் வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இதே போல் தாங்க நம்ம அரை இன்ச் கேப்புக்கு வந்து தள்ளி தள்ளி மறுபடியும் அதே போல் நம்ம தையல் போட்டு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கிறது புரியும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். இப்போ இதே போல் ஃபுல்லாக வந்து நம்ம அதோட ஓரப்பகுதிகளில் வந்து கரெக்டாக அதோட அளவு வந்து நம்ம மடித்து கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து விட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதாங்க. ரொம்பவே ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே ஒரு சாரீக்கு வந்து நம்ம ஓரம் அடிச்சிடலாம். வெளியே நம்ம எங்கேயாவது அவசரத்துக்கு ஃபங்க்ஷன் போகணுன்னா அந்த சமயத்தில் நம்ம கட்டிட்டு போகிற சாரியில் வந்து ஓரம் அடிச்சிருக்காதுங்க. அந்த டைமில் நம்ம எங்கேயுமே கொடுத்து ஓரம் அடிக்கவும் முடியாது, உடனே வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளே வந்து கையால் ஸ்டிச் பண்ணிடலாங்க. இப்போ இதே போல் ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக நான் ஓரம் அடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க, நான் டக்குன்னு வந்து தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும் ஃபினிஷிங்கு. எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம மிஷினில் கொடுத்து தைச்சா கூட ஒரே தையல் மாதிரி அப்படியே நீட்டாக போயிடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம தைக்கும் போது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து பேக் சைடுங்க. நான் ஃபஸ்ட்டு காட்டினது வந்து நல்ல பக்கம். பேக் சைடும் இப்படி தாங்க இருக்கும். நீட்டாகவே இருக்குங்க பார்க்குறதுக்கு. எவ்வளோ ஒரு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம கையால் தைச்ச மாதிரியே தெரியல, ரொம்பவே நீட்டாக இருக்குது. இதே போல் உங்கள் சாரிக்கும் வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து ஓரம் அடித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தையல் மிஷின் இல்லாதவங்க, தையல் மிஷினில் தைக்க தெரியாதவங்க கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி தைக்கும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக நெக்ஸ்ட்டு மெத்தட் வந்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்த மெத்தடுக்கு நான் எடுத்திருக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி சாரீங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி வந்து நார்மலாக வந்து பின் பக்கமாக திருப்பி போட்டுட்டு ஒரு மடிப்பு சின்னதாக வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு வந்து மடித்து இப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ இதே போல் தான் நம்மளும் வந்து இப்போ ஓரம் அடிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஊசி நூல் எதுவுமே இல்லைங்க. இந்த வந்து இந்த டேப் தான். இந்த இந்த டேப்போட பேர் வந்து நான் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். இந்த டேப்பை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து புடவை வந்து ஈஸியாக வந்து ஓரம் அடிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தின்னாக இருக்குங்க. அதாவது ரொம்ப மெலிசாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பிச்சு எடுத்துக்கலாங்க. கையால் பிச்சாலே வந்து வந்துடும். கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த டேப்பை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு வந்து புடவையை மடக்கி மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டேப்பு மேலே வந்து இன்னொரு மடக்கு வந்து மடக்கி விட்டுருணுங்க.
இந்த மாதிரி மடக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டாக வந்து மடக்கி விட்டுக்கோங்க. அந்த டேப் வந்து இதை வச்சு நம்ம அயன் பண்ண போகிறோம். இந்த டேப் வந்து அந்த அயன் பாக்ஸில் வந்து ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. டேப்போட முன்பக்கமும் பின்பக்கமும் துணி வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து அது ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக வச்சுட்டு அயன் பாக்ஸை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் அதில் வந்து வச்சு எடுத்துருங்க. அதுக்கு மேலே வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முப்பது செகண்ட் மட்டும் வச்சு விட்டு எடுத்தால் போதும். நல்லா வந்து அந்த புடவையோடு வந்து அந்த டேப் வந்து நல்லா ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். நல்லா வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து எப்படி வந்து நம்ம பிச்சாலுமே வந்து பிய்யாதுங்க. இதே போல் நம்ம ஃபுல்லாக வந்து அந்த டேப்பை வச்சு அப்படியே மடக்கி விட்டு ஃபுல்லாக நீளத்துக்கு வந்து தையல் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸி தாங்க. ஒரு முப்பது செகண்ட் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அந்த கம் வந்து ஒட்டிக்கும் அந்த சேலையோட. இது வந்து நீங்கள் வாஷ் பண்ணால் போகுமா அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் போகவே போகாதுங்க. நம்ம எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் நம்ம எப்படி வந்து ஸ்டிச் பண்ணால் இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். இப்போ இதே போல் ஃபுல்லாக வந்து டேப்பு வச்சு வச்சு நம்ம இதை போல் ஒரு முப்பது செகண்ட் மட்டும் ஹீட் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப சுலபமாக வந்து நம்ம புடவைக்கு வந்து ஓரம் அடிச்சிடலாங்க. ரொம்ப வந்து பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். ரொம்ப தின்னாக இருக்கும். நம்மளுக்கு மொத்தமாக வந்து தெரியாது ஓரம் அடித்தது. இதே போல் நீங்கள் காட்டன் புடவை எந்த சேலையாக இருந்தாலும் நீங்கள் இதை வச்சு ஓரம் அடிச்சிக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்காக நீங்கள் வந்து தையல் மிஷின் இல்லை கடையில் கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து நீங்கள் ஒன்றுமே வந்து இது பண்ண வேணாம். நம்ம வீட்டில் இந்த டேப்பை வந்து மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டால் போதும். ஈஸியாக வந்து நம்ம வந்து புடவைக்கெலாம் ஓரம் அடிச்சிடலாங்க. ஃபுல்லாக வந்து இதே போல் ஓரம் அடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் புடவையோட ரெண்டு பக்கமும் வந்து ஓரம் அடித்து முடிச்சிட்டேங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த டேப்போட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் டேப்புங்க. இது நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தாங்க வாங்கியிருந்தேன். பக்கத்தில் உள்ள கடைகளெல்லாம் தேடி பார்த்துட்டேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபாங்க. ரெண்டு பீஸ் வந்து இருந்துச்சு இரநூத்தி பத்து ரூபாய்க்கு. இதில் நிறைய புடவைகள் வந்து நம்ம ஓரம் அடிச்சுக்கலாங்க. நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதை நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டா. முக்கியமாக இதை நம்ம யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து சின்னதாக வந்து ஒரு செல்லோ டேப்பை கட் பண்ணி ஓரத்தில் ஒட்டி விட்டுருங்க. ஏன்னா அது வந்து அப்படியே வந்து கலண்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணி முடித்தோன்னே இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த டேப்பை பிரிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டேப்போட லிங்க் வந்து நான் வீடியோக்கு கீழே டேக் ப்ராடக்டில் வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த டேப்பை வச்சு சேலை ஓரம் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஏதாவது துணிகள் கிழிஞ்சு போயிடுச்சுன்னா அதை வந்து ஒட்டுறதுக்கும் நம்ம இந்த டேப்பை யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த கிழிஞ்ச துணிகளை வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அதுக்கு பின்பக்கம் வந்து ஒரு டேப்பை வந்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த துணிக்கு கொஞ்சம் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வேறு ஏதாவது ஒரு சின்ன பீஸ் துணியை வந்து கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து அயன் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து அந்த கிழிஞ்ச பகுதிகளை வந்து அந்த டேப் வந்து நல்லா ஒட்டி அந்த ஹீட்டில் வந்து உருகி நல்லா ஒட்டி பிடிச்சிக்கோங்க.
மறுபடியும் வந்து நம்ம என்ன தான் வந்து அதை கிழிச்சாலுமே கிளியவே கிளியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை வந்து ஒட்டியிருக்கோம் அப்படிங்கிறது கூட நமக்கு வெளியே தெரியாதுங்க. கிழிஞ்சு போன தடையுமே வந்து தெரியாதுங்க. ரொம்ப சூப்பராக ஒட்டிக்கும். இது வந்து கிழிஞ்ச துணிகள் ஒட்டுறதுக்கும் இந்த டேப் வந்து நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் இந்த டேப்பை வந்து நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சு, எது ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம puthumai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.